பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது போன்ற தேதிகளில் பிறந்திருந்தால் தேதி, மாதம், வருடம் கூட்டி எண் மூன்றாக வந்தால் என்ன நடக்கும்? மூன்றாம் எண் குறிகாட்டக்கூடியது குரு. அப்போ இந்த குருங்கிறது குறிகாட்டக்கூடியது தனுர் ராசி, மீன ராசி. இது ஒரு பாக்கியம், பாக்கியவான் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. சார் இதெல்லாம் சொல்றதுக்கு தான் சார் நல்லா இருக்கு, இங்க ஒரு பாக்கியமும் இல்லை சார், எல்லாமே மைனஸ்ல இஎம்ஐல கடன்ல தான் சார் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றது எனக்கு நன்றாக புரிகிறது. அதாவது இவர்கள் கோபப்படுவது மற்றவர்களை தண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது, மற்றவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய அந்த நேர்மையான நியாயமான கோபத்தினுடைய உள்ளர்த்தம். தேவையில்லாத, அதாவது நாகரிகம் அப்படிங்கிற பேச்சில் வரக்கூடிய புதிய விஷயங்கள், புதிய மாற்றங்கள்ல கூட நல்லது இருந்தால் மட்டும்தான் இவர்கள் அதனை எடுத்துக்கொள்வார்கள். தேவையில்லாத விஷயங்கள் மேல் இவர்களுக்கு அந்த ஈடுபாடு அப்படிங்கிறது கிடையாது. This people are very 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 responsible. இந்த மாதிரி அள்ளி கொடுப்பதற்கு தேவையான விஷயங்கள் இல்லை கையில் அப்படின்னா அதற்காக இவர்கள் கையை மீறி செலவு செய்வார்கள், கடன் வாங்குவார்கள். நிறைய அந்த கிரெடிட் கார்டு சிக்கல் எல்லாம் போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இவர்கள் தான். இப்போ அள்ளி அள்ளி தனது குடும்பத்துக்காக செலவு செய்யக்கூடிய நபர்கள் இவர்கள். ஏன் இப்படி செய்கிறார்கள் அப்படின்னா, நாம் பார்க்காத ஒரு உயரத்தை, அந்த உச்சத்தை நமது குழந்தைகள் அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனம் இவர்களிடம் காணப்படும். இந்த பதிவில் ஒருவர் பிறந்த தேதியானது மூணு, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது போன்ற தேதிகளில் பிறந்திருந்தால் தேதி, மாதம், வருடம் கூட்டி எண் மூன்றாக வந்தால் என்ன நடக்கும்? மூன்றாம் எண் குறிகாட்டக்கூடியது குரு. அப்போ இந்த குருங்கிறது குறிகாட்டக்கூடியது தனுர் ராசி, மீன ராசி. இது ஒரு பாக்கியம், பாக்கியவான் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. சார் இதெல்லாம் சொல்றதுக்கு தான் சார் நல்லா இருக்கு, இங்க ஒரு பாக்கியமும் இல்லை சார், எல்லாமே மைனஸ்ல இஎம்ஐல கடன்ல தான் சார் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த வருடம் உங்களுக்கு என்ன நடக்க போகிறது, முதல்ல உங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா, மூணாம் எண் குறிகாட்டக்கூடிய ஜூபிட்டர் அப்படிங்கிறது குரு பகவான். விஸ்வாசம், நேர்மை, தன்னை சார்ந்தவர்களுக்கு தியாகம், இதுதான் குருவுடைய குணாதிசயம். உன்னத உயர்நிலை, அது உத்தியோகம் பெரும்பாலும் இல்லை வியாபாரமாக இருந்தாலும் ஓரளவுக்கு ரொம்பவும் பர்ஃபெக்ஷனாக இருப்பது. மற்றவர்கள் அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷன்ல இல்லாமல் போகும் பொழுது சட்டென்று கோபப்படுவது. ஏன்னா நம்ம இவங்களை ஒரு தப்பே சொல்ல முடியாது, எல்லா விஷயங்களிலும் எல்லா இடங்களிலும் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட்னே இருக்கக்கூடிய நபர்கள். அது வீட்டு வாசல்ல போடுற செப்பலாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள இவர்கள் வைத்த பொருட்களை அந்த மாதிரி இவர்கள் திரும்பி வரும் பொழுது இல்லை அப்படின்னா அவர்கள் கோபப்படுவது இல்லை என்ன நம்ம தப்பு சொல்ல முடியும்? அதாவது இவர்கள் கோபப்படுவது மற்றவர்களை தண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது, மற்றவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய அந்த நேர்மையான நியாயமான கோபத்தினுடைய உள்ளர்த்தம். ஏன்னா இவர்கள் கல்வியில் நல்ல தேர்ச்சி, அதாவது காலேஜில் ஸ்கூல்ல போய் படிக்கலைன்னா கூட அந்த ஞான மார்க்கத்தை நோக்கிய பயணம் அப்படிங்கிறது இவர்களிடம் காணப்படும். இவர்கள் எந்த ஒரு தொழில் துறையில் இருந்தாலும் அதில் இந்த அக்கௌண்ட்ஸ் போஸ்டிங்கு, உயர் அந்தஸ்து, உயர் பதவியில் இருப்பது, விசுவாசமாக இருப்பது, மிகவும் உச்சமான பதவிகளில் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே நம்ம இவர்களிடம் காணப்படும். நாட்டுப்பற்று, தேசப்பற்று எல்லாமே இவர்களிடம் அதிகம். தேவையில்லாத, அதாவது நாகரிகம் அப்படிங்கிற பேச்சில் வரக்கூடிய புதிய விஷயங்கள், புதிய மாற்றங்கள்ல கூட நல்லது இருந்தால் மட்டும்தான் இவர்கள் அதனை எடுத்துக்கொள்வார்கள். தேவையில்லாத விஷயங்கள் மேல் இவர்களுக்கு அந்த ஈடுபாடு அப்படிங்கிறது கிடையாது. This people are very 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 responsible. ஆனால் இவர்களுக்குன்னு வரும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களுக்குன்னு எதுவுமே இல்லைன்னாலும் மற்றவர்களுக்காக இவர்கள் அள்ளி கொடுப்பதில் இவர்கள் வள்ளல்கள். அந்த மாதிரி அள்ளி கொடுப்பதற்கு தேவையான விஷயங்கள் இல்லை கையில் அப்படின்னா அதற்காக இவர்கள் கையை மீறி செலவு செய்வார்கள், கடன் வாங்குவார்கள். நிறைய அந்த கிரெடிட் கார்டு சிக்கல் எல்லாம் போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இவர்கள் தான். குடும்பத்துக்காக நண்பர்களுக்காக செலவு செய்தால்தான் இவர்களுக்கு திருப்தி. அந்த செலவு செய்யலைன்னா இவர்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. அப்புறம் அந்த பில்லு வரும் பொழுது, இஎம்ஐ வரும் பொழுது அதிகமாக உள்ளுக்குள்ளரையே புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் இவர்கள் தான். ஏன்னா இந்த குரு பகவான் வந்து தனக்கு ரெண்டாம் வீட்டில் அவர் நீசமடைகிறார், இவர் வந்து தனக்கு எட்டாம் இடத்தில் அவர் உச்சமடைகிறார். இவர் எங்க நீசமடைகிறாரோ அந்த வீட்டில் செவ்வாய்ங்கிற கிரகம் மகரத்தில் உச்சம். இப்ப அந்த செவ்வாய் சகோதரர்களையும் இவர்களுக்கு புத்திரஸ்தானத்தையும் இவர்களுக்கு விரயத்தையும் குறிகாட்டுகிறது. இப்போ அள்ளி அள்ளி தனது குடும்பத்துக்காக செலவு செய்யக்கூடிய நபர்கள் இவர்கள். ஏன் இப்படி செய்கிறார்கள் அப்படின்னா, நாம் பார்க்காத ஒரு உயரத்தை, அந்த உச்சத்தை நமது குழந்தைகள் அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனம் இவர்களிடம் காணப்படும். அதில் இவர்கள் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிறதை முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். கேரியர்னு வந்துருச்சுன்னா இவர்கள் ரொம்பவும் ஹார்ட் ஒர்க்கிங், வெரி ரெஸ்பான்சிபிள், அதிகமான உழைப்பாளிகள், உடன் பிறந்தவர்களுக்காகவும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்க வேண்டும் என்பதில் குறியாக இருப்பார்கள். பலரை நம்பி ஏமாந்து அந்த ஒரு ஏமாற்றத்துக்கு பிறகுதான் அந்த நபர் நெகட்டிவான பர்சன், அந்த பெண் நெகட்டிவான பர்சன் அப்படிங்கிறதை இவர்கள் உணர்வார்கள். குடும்ப வாழ்க்கைன்னு பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்களுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் இவர்களுக்கு பாதகாதிபதி. இப்போ என்ன பண்ணினாலும் எப்படி பண்ணினாலும் இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் கொஞ்சம் இவரை அவமானப்படுத்துவார், ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிவிடுவார். அதனை ஜீரணித்து கொள்ளக்கூடிய பக்குவம் இவர்களிடம் இருந்தால் அந்த குடும்ப வாழ்க்கை டிராவல் ஆகும். ஏன்னா இவர்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய புதன் ஏதாவது ஒரு குற்றத்தை இவர்கள் மேல் கண்டுபிடிக்கும். அதாவது எஜுகேஷன்ல கூட இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் இவர்களை விட கம்மியாக இருக்கலாம், இருந்தாலும் எதையாவது ஒன்றை யோசித்து இவர்கள் மேல் ஒரு பிளேம், ஒரு குற்றம் அப்படிங்கிறதை சுமத்துவார்கள். கொஞ்சம் வெளியில சொல்வதற்கு இவர்களுக்கும் அந்த விஷயம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அது ஒன்று, இவங்க கடன் வாங்குறதுல இவர்களை பற்றி ஏதாவது சொல்லலாம், இல்லை செலவு செய்யறதுல ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் மேல் சொல்லலாம். அப்போ என்ன ஆகும்னா, குடும்பத்துக்காக, ஃபேமிலிக்காக, குழந்தைகளுக்காகத்தானே நம்ம இறங்கி செய்கிறோம், நமக்கு இந்த தோல்வி அவமானம் தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு உளைச்சல் அப்படிங்கிறது அதிகம் இருக்கும். இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க இன்வெஸ்ட் பண்ணினதுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது இவர்களுக்கு முதல்ல கிடைக்கல, பணம் லாக் ஆகிவிட்டது. தகவல், கம்யூனிகேஷன், தொடர்பு, சகோதரர்கள், டெக்னாலஜி, இதுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை இவர்கள் செலவு செய்து விட்டார்கள். ஆனால் அதற்குண்டான ரிசல்ட் அப்படிங்கிறது இன்னும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வருடம் கூட்டு எண் ஒன்றாக வந்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பிரமிடு நம்பர் குறிகாட்டக்கூடியது நம்பர் த்ரீ ஜூபிட்டர். அந்த ஜூபிட்டர் தான் இந்த வருடத்தை இயக்கப் போகிறது. மேலும் ஜூபிட்டர் குறிகாட்டக்கூடிய அந்த குரு என்ற கிரகம் ஜூன் மாதம் உச்சபலம் அடைய போகிறது. காலபுருஷ ராசிக்கு நான்காவது ராசியான கடகத்தில் பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது அம்ச யோகம் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. ஸோ இந்த வருடம் தொடக்கத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு அசுரத்தனமான வளர்ச்சி, பாக்கியம், நம்பிக்கை, காரியங்களை சாதித்துக் கொள்வது, அனைத்து விஷயங்களிலும் பேர், புகழ், அந்தஸ்து, வெளிநாட்டு பயணம், அங்கே போய் சொத்துக்கள் வாங்குவது, பினான்சியல் செக்டர் திடீர் லாபம், ஸ்பெகுலேட்டிவ் இன்கம் போன்ற விஷயம், அது அந்த யூக வணிகம், குறிப்பாக அந்த டீச்சிங் தொழில், மெடிக்கல் தொழில், பேங்கிங் துறை தொழிலில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரு சாதனை படைப்பது, அதற்குண்டான அங்கீகாரம் பெறுவது, பூர்வீக சொத்துக்களை பெறுவது, கல்வியில் மேன்மை, திருமண பிராப்தம், சுபகாரியங்கள் நடப்பது, காரியம் கைகூடுவது, காதலில் வெற்றி, புதிய சொத்துக்கள், நிறைய நோய்களிலிருந்து வெளியே வருவது, ஆன்மீக தொடர்பு அதிகம் பெறுவது, இதெல்லாமே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. இவர்களுடைய தோல்விகளும் அவமானங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. இவர்களுடைய தொழிலுக்கு ஒரு நல்ல தொடக்கம். குறிப்பாக இவர்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் ஒரு ஃபேஸ் லிஃப்ட், ஒரு அப்லிஃப்ட். ஏன்னா இவர்களுடைய ராசிக்கு நான்காம் ராசியில் சாட்டான் அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அந்த சாட்டானை குரு பார்க்க போகிறார். அப்போ சாட்டன் நீர்த்து போய்விடும். இவங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது வயதை அனுசரித்து இவர்களுக்கோ இவர்களது குழந்தைகளுக்கோ எதெல்லாம் பாக்கியம் நினைக்கிறார்களோ அந்த விஷயத்துக்கு இவர்கள் தயாராகி விடுவார்கள். You will look yourself. நீங்களே உங்களை பார்த்து உங்களை செதுக்கி உங்களை மேலும் மெருகேற்றிக் கொள்வீர்கள். தொடர்புகள், படைப்புத்திறன் உச்சமாக காணப்படும். Self expression, expansion, they will utilize the opportunity which you are going to get in near future. You will correct yourself, you will push yourself. Promotion, popularity, projects to be completed, இந்த மேனிஃபெஸ்டேஷன், மல்டிப்ளிகேஷன் என்றெல்லாம் சொல்கிறார்களே, குறிப்பாக இந்த ஃபினான்ஷியல் செக்டரில் இருப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல boon. Banking industry, teaching industry எல்லாம் these people will get a very good elevated, very good elevation என்று எடுத்துக்கொள்ளலாம். So don't overload yourself, you don't be very emotional, just take things as it comes. ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது உங்கள் மேல் பலருக்கு ஏற்படும். அதில் நல்லவர்கள், நம்பிக்கைக்குரியவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்கள். குரு வழிபாடு, வியாழக்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, அமாவாசை பௌர்ணமி திதிகளில் அம்மன் வழிபாடு நல்ல மேன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க ஜாதகத்துல குறிப்பா குரு பகவான் சாதகமாக இருந்தால் மஞ்சள் புஷ்பராகம் நிகரற்ற நல்ல பலன்களை கொடுக்கும். நம்மளுடைய சூப்பர் நடிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அஜித் குமார் சார் அவர்கள் இந்த மஞ்சள் புஷ்பராகம் அணிந்து கொள்வது, அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஷீரடி சாய்பாபா வழிபாடு செய்வது எல்லாம் நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இப்போ நல்லா மேலே மேலே போகிறதுக்கு உண்டான ஃபார்முலாவை இப்பொழுது நாங்கள் வெளியே சொல்கிறோம். உங்களுக்கு லக்கி நம்பர் அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்னா zero three six nine Tesla number அப்படிங்கிற நம்பர். இது பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தியை இயக்குவதற்கு, அதனை ஈர்ப்பதற்குண்டான ஒரு நம்பர். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருந்தால் double three double three three six three seven, சூரியனுடைய ஆதிக்கம் ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த எண்ணை நீங்கள் பலப்படுத்தலாம். Forty five forty six fifty four fifty five, புதன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தேர்ட்டி டூ தேர்ட்டி சிக்ஸ் இந்த எண்ணை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். Forty one forty five twenty seven twenty seven. இப்போ நான் கொடுத்த நம்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கூகுள் பே நம்பர் இல்லைன்னா வந்து Banking password, A T M PIN, இல்லை இந்த வருடம் நீங்கள் வாங்கக்கூடிய வாகனங்களுக்கெல்லாம் இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தினால் கண்டிப்பாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த வருடமே உங்களுக்குத்தான், உங்களுடையது தான், உங்களை வைத்துத்தான் மற்றவர்களுக்கு அப்படின்னு எங்களால் கண்டிப்பாக சொல்ல முடியும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Wish you all a very bright and successful twenty twenty six. Thank you friends.